வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எமர்ஜென்சி முடிந்து, அவசர நிலை காலம் முடிந்து, ஜனதா ஆட்சி ஏற்பட்டு மொரார்ஜி தேசாய் பிரதமராகி இந்திரா காந்தியை கைது செய்த வரைக்கும் பல விவரங்களை கடந்த பதிவில் குறிப்பிட்டிருந்தேன். இடைப்பட்ட காலத்தில் என்னுடைய டைரியை புரட்டும்போது சில விஷயங்கள் தவறிவிட்டது. எப்படி என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் எமர்ஜென்சி ஆட்சி காலத்தில் CSusamaniam நிதி அமைச்சர், பிரணாப் முகர்ஜி ராஜாங்க துணை அமைச்சர், எம்ஓஎஸ் ஃபார் ஃபினான்ஸ். அந்த நேரத்தில் வாஞ்ச் கமிட்டி என்று ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு வெளிநாட்டு பணங்கள் வருவதும் அதை வங்கியில் செலுத்துவதும் அதே போல் வருமானத்தை சரியாக காட்டாத நபர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை, அதாவது COFEPOSA, Preventive Detention Act, P D Act மூலமாக கைது செய்யலாம் என்ற ஒரு சூழ்நிலை வந்தது. அப்படி வரும்பொழுது ராஜ்மாதா காயத்ரி தேவி ஜெயப்பூர் ராணியை பிரணாப் முகர்ஜி காலத்தில் கைது செய்யப்பட்டார். அவர் துணை அமைச்சர். அப்படியான சூழலில் அன்றைக்கு கே ஆர் கணேசும் அந்தமானைச் சேர்ந்தவர், இந்த விஷயங்களில் தீவிரமாக இருந்தவர், அமைச்சராக இருந்தவர். இப்படியாக இருக்கும் பொழுது காயத்ரி தேவியை கைது செய்தது தவறு. அவர் சுதந்திரா கட்சி எம்பியாக இருந்தார். இந்திரா காந்திக்கும் அவருக்கும் சரியான ஒரு நட்பு கிடையாது. எப்படி தாரகேஸ்வரி சின்ஹா போல நட்பு இல்லையோ அது மாதிரி காயத்ரி தேவியையும் ஒரு வில்லப்பார்வையோடு இந்திரா காந்தி பார்ப்பது உண்டு சொல்வார்கள். அவர் கைது செய்யப்பட்டார். சரியான வருமான வரி காட்டப்படவில்லை, வெளிநாட்டிலிருந்து பணங்கள் வந்தன என்று கைது செய்யப்பட்டார். காயத்ரி தேவி தன்னுடைய நினைவில் சொல்கிறார், என்னை அடைத்து நான் எப்படி ஒரு அரண்மனையில் வசதியாக இருந்தேன் என்று உங்களுக்கு தெரியும். குறைஞ்சபட்சம் கழிப்பறை வசதி சரியாக செய்து கொடுக்காமலே என்னை அடைத்து வைத்தார்கள். வசதிகள் இல்லை. நான் தரையில் படுக்கக்கூட தயாராக இருந்தேன். கழிப்பறை வசதி இல்லாமல் எப்படி ஒரு பெண் வாழ முடியும் என்றெல்லாம் அவர் எமர்ஜென்சி கால நினைவில் சொன்னது உண்டு. அவர் பிரபல ராணி. அது மட்டுமல்ல, அருமையாக ஆங்கிலம் பேசுவார். அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் congress ஐயை எதிர்த்து, இந்திரா காந்தி எதிர்த்து கடுமையாக பேசியவர். எப்படி தாரகேஸ்வரி சின்ஹாவோ அது மாதிரி பேசியவர். அவர் கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்யப்பட்டதை Congress இல் இருந்த ஒரு சிலரே, பிரம்மானந்த ரெட்டி போன்றவர்களெல்லாம் அதை விரும்பவில்லை. சரி, அவங்க ஒரு ராணி இருந்துட்டு போகிறாங்க, ஏன் கைது செய்யணும் கைது செஞ்சாங்க. அந்த எதிர்வினையாக இருந்தது. இப்படியாக நிலைமைகள் இருந்து கொண்டிருக்கும் பொழுது இந்திரா காந்திக்கு எதிராக பலர் எதிர்வினையாற்றினார்கள். இந்த நேரத்தில் கிராமங்கள் வளர்ச்சி என்று அந்தந்த மாகாணங்களில் அதாவது கிராம வங்கி என்று துவக்கினார்கள். குறிப்பாக தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் பாண்டியன் கிராம பேங்க் திறக்கப்பட்டது. இப்படி ஒவ்வொரு வகையில் அது மாதிரி பல்லவா கிராம வங்கியெல்லாம் துவங்கினாங்க அப்படியெல்லாம் அந்த நேரத்தில். அது மாதிரி இந்தியா முழுவதும் கிராமங்கள் வளர்ச்சிக்காக பிரணாப் முகர்ஜி காலத்தில் அந்த கிராம வங்கியெல்லாம் துவக்கப்பட்டது உண்டு. அது ஒரு உரம். இப்படியெல்லாம் இருந்தன. இதற்கு மத்தியில் இந்திரா காந்தியுடைய அலகாபாத் தீர்ப்பு, அதாவது அவர் எம்பி பதவி செல்லாது என்ற சொன்ன அந்த தீர்ப்பு, அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் சென்று கிருஷ்ணய்யரிடம் இடைக்காலமாக தடை வாங்கியதெல்லாம் ஏற்கனவே பதிவு செய்து விட்டேன். இந்த நேரத்தில் இந்த தவறான கருத்தை, தவறான நடைமுறையை இந்திரா காந்திக்கு எதிராக இவ்வளவு சிக்கல் ஏற்பட்டதற்கு காரணம் சஞ்சய் காந்தியும் சித்தார்த் சங்கரே தான் காரணம் என்று கடுமையாக கட்சியில் அன்றைக்கு congress கட்சியில் பேசப்பட்டது. ஒரு சிலர் சஞ்சய் காந்திக்கு எதிராகவே இருந்தார். சஞ்சய் காந்தி congress இலிருந்து ராஜினாமா செய்யக்கூடிய நிலையும் வந்துவிட்டது. அவர் ராஜினாமாவும் செய்தார். அதே மாதிரி காயத்ரி தேவியை சிறையில் அடைத்ததை ஒரிசா முதலமைச்சராக நந்தினி சத்பதியும் ஹெச் என் பகுகுணாவும் ஜெகஜீவன் ராமுக்கும் விருப்பம் இல்லை. எமர்ஜென்சி கடுமையாக இருக்கின்றது என்று இந்த மூவரும் கருத்து சொன்னதெல்லாம் உண்டு. பிறகு அவர்கள் பிரிந்து தனியாக கட்சியை ஆரம்பித்து congress ஃபார் டெமோக்ரஸி என்று இந்த மூவரும் ஆரம்பித்தார்கள். பின்பு ஹெச் என் பகுகுணா தனியாக சென்று விட்டார். அது வேறு விஷயம். இந்த நேரத்தில் சித்தார்த் சங்கரே மேற்கு வங்க முதலமைச்சராக இருந்தார். அதாவது மேற்கு வங்கத்துக்கு வந்தால் டெல்லியுடைய யூனியன் அமைச்சராக, மத்திய அமைச்சராக இருக்கின்றார் என்று ஒரு கிண்டலாக சொல்வார்கள். மேற்கு வங்க முதல்வராக இருந்தவர் பெரும்பாலான நாட்கள் டெல்லியில் இருந்தார். அதற்காக இந்த கிண்டல் செய்வார்கள். இப்படி சித்தார்த் சங்கரே தவறான வழியை இந்திரா காந்தி காட்டுகிறார் என்ற விமர்சனம் எழுந்தது. கனிகாந்த் சௌத்ரி எல்லாம் இதை அன்றைக்கு குறிப்பிட்டதெல்லாம் உண்டு. இந்த நேரத்தில் congress தோற்றுவிட்டது. congress செயற்குழு, அதாவது ஒர்க்கிங் கமிட்டியை மாற்றி அமைக்க வேண்டும். அப்படி அமைக்கும் பொழுது யார் தலைவர் என்று ஒரு பிரச்சனை வரும் பொழுது பிரம்மானந்த ரெட்டி தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுபோல் congress பார்லிமெண்ட் பார்ட்டி தேர்தல் நடந்தது. Y P Chavan parliament Congress party தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பருவா வந்து அஸ்ஸாம் முகாமில் நான்லாம் பார்த்திருக்கிறேன். congress என்றால் இந்திரா தான், இந்திரா தான் congress, இந்தியா என்றால் இந்திரா, இந்திரா என்றால் இந்தியா என்று அவர் அன்றைக்கு பேசியதெல்லாம் உண்டு. அது பெரிய சர்ச்சைக்கு உள்ளானது என்பது வேறு விஷயம். அந்த நேரத்தில் பருவா, சவான், சுவரன் சிங், சித்தார்த் சங்கர் ரே, அதே மாதிரி சந்திரஜித் யாதவ், பிரியரஞ்சன் தாஸ் முனிசி, ரஜினி படேல் போன்றவர்களெல்லாம் அந்த எமர்ஜென்சி காலத்தில் நடந்த செயல்களுக்கு இந்திராவுக்கு எதிராக இருந்தனர். இதில் என்ன வேடிக்கை என்றால், சித்தார்த் சங்கரை தான் இந்த எமர்ஜென்சி வருவதற்கான சட்டத்திட்டங்களை எல்லாம் எடுத்து ஆலோசனை செய்து அதை இந்திராவிடம் பரிந்துரை செய்தவர் Siddharthashanray. அவரே ஒரு கட்டத்தில் இந்திராவுக்கு எதிராக ஆனதெல்லாம் கதைகள் உண்டு. இப்படிப்பட்ட நிலையில் congress ஒர்க்கிங் கமிட்டி செயற்குழு உடைய நிர்வாகிகள் மாற்ற வேண்டும் என்ற நிலை வந்த பொழுது அன்றைக்கு காங்கிரஸில் யார் யார் இருந்தார்கள் முக்கிய தலைவர்கள் என்றால் என்று வாசிக்க வேண்டும். இன்றைக்கி இந்த காங்கிரஸ்காரங்களுக்கு, இன்றைக்கி இருக்க காங்கிரஸ்காரங்களுக்கு தெரியாது, ராகுலுக்கு கூட தெரியாது. எல்லாம் முக்கியமான ஆளுகள்லாம் இருந்தாங்க. அதில் வாசிக்கிறேன், இது பெரிய டைரி. டி அன்னைக்கு Congress Indira Gandhi, T K Barua, Swaran Singh, Y P Chavan, Siddharthashanray, Kamlapati Tripathi, N D Tiwari, V P Naik, Syed Mir Qasim, P C Sethi, Chandrajit Yadav, Vayalar Ravi, Karuppaiah Moopanar, Nedumaran, C Subramaniam, Jain Zail Singh, K T Malaviya, P C Bhagwati, Kartik Oraon, Om Mehta, Rajni Patel, K Raghuramaiah ஆந்திராவைச் சேர்ந்தவர், ஹென்றி ஆஸ்டின் கேரளாவைச் சேர்ந்தவர், நவோல் கிஷோர் சர்மா, தருண் கோஜிகா அவர் அசாமைச் சேர்ந்தவர், Devaraj Urs, S P Chavan, Harikrishna Shastri, P R Dasmunsi, Ambika Soni, Margaret Alva, Madhav Singh Solanki, Jagannath Mishra, Jagannath Pagadia, Banarasi Das Gupta, K Karunakaran, Shyam Saran Shukla, Williamson, A Sangma, Pyang Acharya, Haridev Joshi, Radharaman, A N Naik, Lalitkumar Doley, Sitaram Kesri, M R Vyas, Amarnath Chawla, Kantilal Gaya, Ramnath Singh, Satyaprakash Mahajan, Mufti Mohammad Sait காஷ்மீரை சேர்ந்தவர், S P Nagarlal, A K Antony, N K Sharma, M N Didico, H Nilaman Singh, Chintamani Jena, Mohendra Singh Gill, Giridhar Lal Vyas, Mohseni Kidwai, A K Maitra, Geera Patin, Bhupesh Singh, Sulochana Katkar, R D Nimbalkar, Mohammad Das Mathur, Jagdish Joshi, Shankar Joshi, Sudhakar Pandey, Haricharan Singh Joshi, H M Tripati, Mangatram Sharma, Giridhar Lal Dohara, Mangaram, Swathi Singh, M R Krishna, Dasmani Sen, Ranbir Singh என்று பல பேர் இருந்தாங்க. அதுபோக Shankar Dayal Sharma, V P Singh, V P Singh பின்னாடி பிரதமர் ஆனவர், K C Pant, P P Mau P P Maurya, B R Bhagat, G S Dhillon, Darbara Singh, Raj Bahadur Nitiraj Singh, V C Shukla, J P Patnaik, V N Gadgil என்று பலர் இருந்தார்கள். இவர்களெல்லாம் நினைவுபடுத்த வேண்டும். ஏன் இவ்வளவு சிரமம் எடுத்து டைரியிலிருந்து வாசிக்கிறேன் என்றால், இவர்களெல்லாம் அந்த காலத்து காங்கிரஸ்காரர்கள். நெடுமாறெல்லாம் congress இருந்தார், இந்த பட்டியலில் இருக்குது. அன்றைக்கு முக்கியமான டெல்லியில் நடந்த ஏஐசிசிலேயோ congress ஒர்க்கிங் கமிட்டிலையோ இவரெல்லாம் பேர்லாம் இருந்தது. பிரணாப் முகர்ஜி தன்னுடைய டைரியெல்லாம் இதை எழுதியிருக்கிறார். இப்படியெல்லாம் முக்கியமான நபர்கள் அன்றைக்கு congress இல் இருந்தார்கள். இன்றைக்கு congress இல் இருக்கவங்க யாருன்றே இவர்களெல்லாம் தெரியாது. இது சொல்லணும். இப்போ இது வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டா தான் நாளைக்கு நல்லது. ஏ எழுபதில் எண்பதில் தொண்ணூறில் யார் யார் இருந்தாங்க congress இந்திரா காந்தி காலத்தில் இருந்தாங்கங்கிறத சொல்லணும். அதுக்காக இந்த பேர்களெல்லாம் பதிவு செய்கிறேன். மற்ற செய்திகளை பின்னாடி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.